கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, கிதியோனை நோக்கி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னான். அந்த கிதியோன் அந்த தூதனை பார்த்து சொன்னான், கர்த்தர் எங்களோடு கூட இருந்தா ஏனையா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது? இந்த மீதியானியர் வந்து எங்களுடைய வெள்ளாமைகளெல்லாம் ஆடு மாடுகளெல்லாம் ஓட்டி வந்து எங்கள் வெள்ளாமைகளெல்லாம் அழித்து போட்டு விட்டார்களே என்று சொல்லி அவன் புலம்புகிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வெள்ளாமைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து அறுவடை செய்து அவன் அந்த களத்து மேட்டிலே அடிக்க வேண்டியவன், கோதுமைகளை களத்திலே களத்து மேட்டிலே அடிக்க வேண்டியவன் திராட்சை சாலை ஓரமாய் போய், திராட்சை ஆலை ஓரமாய் போய் அவன் போரடித்து கொண்டிருக்கிறான், பயந்து போய் நடுங்கி கொண்டிருக்கிறான். அப்பொழுதுதான் தேவதூதன் ஆனவர் இந்த கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், உனக்கு பலன் இருக்கு, உன்னோடு கூட நான் இருக்கிறேன், நீ ஏன் இப்படி பயந்து போய் கிடக்கிற? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு குருவிடம் ஒரு சிஷியன் போயிருந்தான். ஐயா, நான் எப்பொழுதுமே முதல் முறையாக நான் முயற்சி எடுத்து பார்க்கிறேன், வெற்றி அடைய முடியவில்லை. பல முறை நான் முயற்சி எடுக்கிறேன், பல முறை நான் தோற்று போயிடுறேன். என்னங்கய்யா காரணம்? என் வாழ்க்கையில் வெற்றியே அடைய முடியல அப்படிங்கிறார். அப்போ குரு சொல்லுகிறார், தம்பி, கூண்டுக்குள்ளே இருக்கிற கிளியை பார்த்தீங்களா? அது மனுஷனை போல நடந்து வந்து வந்து அந்த சீட்டை எடுத்து கொடுத்துட்டு மனுஷனை போல நடந்து அந்த கூண்டுக்குள்ளே போகுது. ஏன் தெரியுமா? அந்த சுதந்திரமாக பறந்து கொண்டிருந்த கிளியை அவன் கூண்டுக்குள்ளே இங்கே கொண்டுக்கிட்டு வந்து இறகுகளெல்லாம் அவன் வெட்டி விடுகிறான். வெட்டி விடன் வெட்டி விட்டவுடன் அந்த கூண்டுக்குள்ளே இருந்து அது பயந்து போய் அப்படியே இருக்குது. ஆனால் ஒரு நாள், பல நாள் கழித்து அந்த சிறகுகளெல்லாம் முளைத்து விட்டது. முளைத்து விட்ட பிறகு அதுக்கு மீண்டும் பறக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஆனால் அது மீண்டும் பறக்கக்கூடிய எண்ணம் அதனுடைய மைண்டில் வரல, அதில் சிந்தனையிலே வரல. ஏன்னால் இறகுகளெல்லாம் முளைத்து முளைத்து விட்டது, அந்த பலன் வந்து விட்டது. அப்போ எத்தனை முறை தோற்று போனோம் என்று நம்பிக்கை அர்த்தம் இல்லை, எத்தனை முறை வீழ்ந்தோம் என்று அர்த்தம் இல்லை, எத்தனை முறை பலவிதமான காரியங்களிலே நீங்கள் முயற்சி எடுத்து தோற்றுவிட்டோம் என்று போய் பயந்து போயிருக்கிறீங்களா? இல்லை. ஆனால் ஒரு ஒருடைய தோல்விக்கு பிறகு, ஒரு விழுதலுக்கு பிறகு ஒரு வெற்றி நிச்சயமாய் உண்டு என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதன் பிறகு கர்த்தர் அந்த தூதனை அந்த கிதியோனை பார்த்து சொல்றாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், இப்பொழுது போ, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா, உனக்கு பலன் இருக்குது, நீ போ, மீதியானியரை ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ முறியடிப்பா என்று சொல்லி அந்த கிதியோனை கர்த்தர் அனுப்பினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் போன வருஷத்துல பலவிதமான காரியங்களிலே நீங்கள் முயன்று போய் பலவிதமான எதிரிகளுக்கு பலவிதமான காரியங்களுக்கு பயந்து போய் நீங்கள் முடங்கி கொண்டு இருக்கலாம். அதே நினைத்து நினைத்து பயந்து போய் நடுங்கி கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு அந்த கிளிக்கு இறகுகள் முளைத்து போனது அதுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் உங்களோடவே கூட இருக்கிறார். நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியிலே நடக்கும்போது வேகாதிருப்பாய் என்று சொன்னது போல. அதன் பிறகு கர்த்தர் கிதியோனை அனுப்பி, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, இந்த வருஷத்துல நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு கூடவே இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது நான் உன்னோடவே இருப்பேன், நீ அக்கினியில நடக்கும்போது நான் உன் கூடவே இருப்பேன், கவலைப்படாத. இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஆண்டவர் ஜெயமான காரியங்களை ஆண்டவர் நடத்தி தருவார். பரலோக பிதாவே, இந்த ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. அநேக குடும்பங்களில் அநேக காரியங்களிலே ஆண்டவரே பயந்து போய் நடுங்கி போய் கலங்கி போயிருக்கிறாங்க. ஐயோ நான் விழுந்துட்டேனே, ஐயோ நான் தோற்று போயிட்டேனே, ஐயோ இனி எதிர்காலம் இல்லையே என்று கலங்கி போயிருக்கிற பிள்ளைகளுக்கு பயப்படாதீங்க, நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் கிதியோனை பலப்படுத்தின தேவன் இவர்களையும் பலப்படுத்துங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்து வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Amen.